Meenakshi, Faculty of Occupational Therapy, Admissions Open for BOT and MOT apply now. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திலும் தலைவர் கலைஞரவர்களிடமும் நம்முடைய முதல்வர்களிடமும் இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சரவர்களோடும் தொடர்ந்து பயணிக்கிற ஒரு காலம் எங்களுக்கு இருக்கிறது இருந்திருக்கிறது இருந்து கொண்டு இருக்கிறது எனவே திருச்சி மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டம் திருச்சி பெரம்பலூர் அரியலூர் கரூர் புதுக்கோட்டையில் ஒரு பகுதி அனைத்துமே திருச்சி மாவட்டத்தினுடைய ஒரே பகுதியாக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் கலைஞரவர்கள் அந்த காலம் தொட்டு நம்முடைய தளபதியவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்ற மூன்றாண்டு காலத்தில் திருச்சி ஒன்றுபட்ட மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற திட்டங்கள் ஒரு இடையில் இருபது ஆண்டு காலம் வேறொரு முதலமைச்சர்கள் இருபத்தஞ்சி ஆண்டு காலம் இருந்தாலும் கூட திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவு ரெண்டு மூன்று திட்டங்கள் மட்டுமே அவருடைய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது மற்ற அனைத்துமே கலைஞரவர்களாலும் தளபதி அவர்களாலும் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு திருச்சி மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் நான் க தளபதி முதலமைச்சரவர்களுக்கு ஒரு உறுதியை நான் தேர்தலுக்கு முன் சொன்னேன் இப்போதும் சொல்கிறேன் டெல்டா மொத்தம் நாற்பத்தி நாலு தொகுதிகளை கொண்டது டெல்டா கரூரில் ஆரம்பித்து நாகப்பட்டினம் வரை இருப்பது நாற்பத்தி நாலு தொகுதிகள் அந்த நாற்பத்தி நாலு தொகுதி மக்களும் அது உங்கள் பின்னால் நிச்சயமாக இப்போதும் எப்போதும் இருப்பார்கள் எனவே அப்படி பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் ஏதோ விளையாட்டுக்காக உங்களை முகசூதி சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக அல்ல நீங்கள் செய்கிற காரியங்கள் நீங்கள் அந்த மக்களை நேசிக்கிற அந்த தன்மை அந்த மக்களோடு மக்கள் எப்படி உங்களிடம் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிற காரணத்தால் சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் இறையூரிலே சர்க்கரை ஆலை கலைஞர் உருவாக்கியது எழுவத்தி ஒன்றில் அரியூரில் சிமெண்ட் ஆலை கலைஞர் உருவாக்கியது அதே போல் எண்பத்தொம்போதாம் ஆண்டு தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று வந்தபோது அண்ணன் கோசிமணி அவர்கள் வேளாண்துறை துறை அமைச்சர் அவர் இருக்கும்போது நான் தஞ்சையிலே வேளாண் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று கேட்டார் இல்லை எழுபத்தி ஆறிலே நான் அறிவித்திருக்கிறேன் திருச்சியில் தான் அந்த வேளாண் கல்லூரி என்று வேளாண் கல்லூரியும் கலைஞரவர்கள் தான் தந்தார்கள் மருத்துவக் கல்லூரியும் கலைஞரவர்கள் தான் தந்தார்கள் அதே போல் திருச்சி அடிக்கடி வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட போது நேரடியாக அந்த இடத்துல வந்து நின்று அன்றைய தொகைக்கு நூறு கோடி ரூபாயில செலவு செய்து அன்றைக்கு செலவு செய்த காரணத்தால் இன்றளவும் எந்த தண்ணீர் பாதிப்பும் இல்லாத அளவிற்கு திருச்சி மாநகரம் இருக்கிறது என்று சொன்னால் கலைஞரவர்கள் செய்த காரியம்தான் இப்படி பொதுப்பணி மட்டுமல்ல கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக வாழுகிற பகுதி கிறிஸ்துவ கல்லூரிகள் இருக்கிற பகுதி அவர்கள் தலைவரை தேடி வந்து அந்த கல்லூரிக்கு தேவையானதை சொன்னால் சொன்ன உடனே மறுநாளே அவர்களுக்கு தேவையானது செய்து தந்தது நம்முடைய முதலமைச்சர் கலைஞர்கள் தான் செய்து தந்தார்கள் இன்னும் ஒரு திட்டத்தை துவக்கிறார் நமக்கு நாமே திட்டம் அதையும் திருச்சியில் வந்தது தான் முதல் முதலே தலைவர் அவர்கள் துவக்கினார்கள் அதே போல் காவலர் பயிற்சி தாம்பரம் அருகில் இருக்கிற கல்லூரியை போல காவல் பயிற்சி கல்லூரி ஒன்றை தொடங்குவதற்கு தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள் அது இடச் சமாச்சாரத்தினால் இடாத இல்லாத காரணத்தால் நின்று போய்விட்டது அதே போல ராமநாதபுரம் கூட்டு நீர் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி அன்றைக்கு அமைச்சராக இருந்த நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார் அப்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் எங்களுக்கு நிலத்த நீண்ட பாதிக்கப்படும் என்று சொன்னவுடன் கலைஞர்களுடனே காவிரி அடி அரு குறுக்கே ஒரு தடுப்பணை அமைத்து எப்போதும் ஒரு டிஎம்சி தண்ணீர் நிற்பதற்குரிய ஏற்பாட்டை நம்முடைய முதலமைச்சர் கலைஞரவர்களும் நம்முடைய முதலமைச்சரும் தந்தார்கள் மாயனூரிலே புதிய தடுப்பணை கொடகனார் திட்டம் எல்லாம் சொல்கிறார்கள் கலைஞர் என்ன செய்தார் என்று சொன்னார்கள் கலைஞர் கையகப்படுத்துவதற்கு முன்பாக கொடகனாறு திட்டமும் அதே போல காவிரியிலிருந்து எடுத்து தண்ணி நமது ராமநாதபுரம் செல்வதற்காக மாயனூர் தடுப்பணை கொடகனாறு தடுப்பணை அதே போல மணப்பாறையிலே தடுப்பணை கடவுர் பகுதியில் ஒரு தடப்பணி என்றெல்லாம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் செய்து தந்தார்கள் அதற்கு பிறகு பார்த்தால் கோர்ட்டு கட்டிடம் இன்றைக்கு புதிய கட்டிடங்கள் எப்படி இங்கே இருக்கிற ஹைகோர்ட் இருப்பது போல ஒரு கட்டிடமும் அவர்கள் காலத்தில் தான் கட்டப்பட்டது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் புதிதாக அவருடைய காலத்தில் தான் கட்டப்பட்டது அனைத்து பள்ளிகளும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாக உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக கலைஞருடைய காலத்திலே நம்முடைய அரச அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த காலத்திலே உயர்த்தி தந்தார்கள் கல்லூரிகள் உயர்த்தி கல் புதிய கல்லூரியிலே நம்முடைய அவர்கள் தந்திருக்கிறார்கள் இன்றைக்கு தளபதி அவர்கள் பொறுப்பேற்று மூன்றாண்டு காலத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் திட்டத்தில் முந்நூற்றி எண்பது கோடியில் புதிய பேருந்து நிலையம் நூற்றி இருபது கோடியிலே லாரிகள் ட்ரெக்கு நிற்கிற இடம் முந்நூற்றி முப்பது கோடியில் புதிய மார்க்கெட் வளாகம் முன்னூறு கோடியில் கோரையாறு பாலம் அதே போல் எலிவேட்டட் ஹைவே நம்முடைய மெட்ரோ திட்டங்கள் இங்கே நூற்றி முப்பத்தி த முதலமைச்சர் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் கேட்டபோது என்ன உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது நான் மருத்துவமனைக்கு புது கட்டிடம் என்றவுடன் திருச்சி மருத்துவமனை பெரும் மருத்துவமனையில் நூறு கோடி ரூபாய்க்கு புதிய கட்டிடங்கள் தந்து அள்ளித்துறை வரை நூற்றி முப்பத்தெட்டு கோடிக்கு புதிய சாலைகள் தந்து லால்குடியில் புதிய மருத்துவமனை மணப்பாறையில் புதிய மருத்துவமனை துறையூரில் புதிய மருத்துவமனை துறையூரை சுற்றி இருக்கிற அத்தனை பகுதியில் பைபாஸ் சாலை அனைத்து அடிப்படை வசதிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் ஐடி பார்க் அதுக்கு பக்கத்தில் அறுநூறு கோடி ரூபாய் செலவில் ஐடி பார்க் ஒன்று நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் டோல்கேட் நமது திருச்சியிலிருந்து சிதம்பரம் வரை நாலு வழிச்சாலை இன்றைக்கு மக்கள் ஒரு மணி நேரத்தில் செல்கிற அளவுக்கு நாலு வழிச்சாலையும் அவர்கள் தான் அமைத்து தந்திருக்கிறார்கள் இப்படி கல்லூரி மருத்துவமனை சாலை வசதி மெட்ரோ திட்டம் என்பதோடு அடிப்படை தேவையான குடிநீர் திட்டம் திருச்சியில் இருக்கிற ஒன்பது சட்டமன்ற தொகுதி அருகில் இருக்கிற குறுத்தளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற தொகுதி அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கூட்டு குடிநீர் திட்டம் புதிய திட்டம் நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் எனவே குடி தண்ணீரும் தரப்பட்டிருக்கிறது அப்படி உருவாக்குற குடிநீரை சுத்த சுத்திற்கு எஸ்பி எஸ்டிபியும் நம்முடைய தலைவர் அவர்கள் நூறு எம்எல்டிக்கு தந்திருக்கிறார்கள் நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் எல்லா காரியங்களும் தலைவர் கலைஞரும் தளபதி இருக்கிற காலத்தில் மட்டுமே திருச்சி மாநகரம் முன்னேறி இருக்கிறது அதில் கலங்கரை விளக்கமாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னது போல மதுரையில் திறந்த போதே எங்களுக்கு எங்களுக்கு இல்லையா என்று கேட்டேன் அப்படி கேட்டபோது கோவையில் அறிவித்திருக்கிறார்கள் இன்றைக்கு திருச்சிக்கு அறிவித்து டெல்டா மக்கள் பகுதியில் அறிவு சுற்றை ஏற்றி வைத்திருக்கிறார்கள் இந்த டெல்டா மக்கள் என்றைக்கும் உங்கள் பின்னால் இருப்போம் உங்களுடைய உயர்வுக்கு பாடுபடுவோம் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்த அமைகிறேன் வணக்கம் நன்றி மீனாட்சி அட்மிஷன்